அரசாங்கத்திட்ட டிஜிட்டல் மயமாக்கல் கொள்கையின் கீழே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவால் இன்றைக்கு 3 புதிய திட்டங்கள் அறிமுகப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இலங்கையில் இருக்கிற மக்களும் இதை பயன்படுத்த முடியும், வெளிநாடுகளில் இருக்கிற மக்களும் இலங்கையர்களும் இதை பயன்படுத்த முடியும். அது என்னன்றதை பற்றி இந்த காணொலியில சுருக்கமா பார்க்கலாம். இதே நேரம் சட்டமா அதிபருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் லசந்த விக்ரமதுங்க படுகொலை சம்பந்தமா நேற்று ஒரு சந்திப்பு நடந்தது. கிட்டத்தட்ட ரகசியமான சந்திப்பு. உள்ள பேசப்பட்ட விஷயம் சம்பந்தமா இன்றைக்கு ஒரு பிரபல ஊடகவியலாளர் அங்க என்ன நடந்தது என்றதை வெளிப்படுத்தி இருக்கிறார். அந்த தகவல் என்னன்றதையும் இன்றைக்கு நடந்திருக்கிற இன்னும் ஒரு சில சம்பவங்களை பற்றியும் இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய டிஜிட்டல் மயமாக்கல், டிஜிட்டல் பொருளாதாரத்தை நோக்கி இலங்கையை முன்னோக்கி கொண்டு போகணும் என்ற கொள்கையின் அடிப்படையில இன்னைக்கு 3 புதிய திட்டங்கள் அறிமுகப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அதுல ஒன்று Gov.Pay, Gov.Pay என்று சொல்லப்படுற திட்டம். பொதுமக்கள் அரச சேவையை பெற்றுக்கொள்றதுக்காக பணத்தை வந்து அரசாங்கத்துக்கு நேரடியா ஆன்லைன் மூலமா செலுத்துறதுக்கான திட்டம் அறிமுகப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி EBMD என்று சொல்லப்படுற வெளிநாடுகளில் இருந்து கொண்டு பிறப்பு இறப்பு சான்றிதழை பெற்றுக்கொள்றதுக்கான ஒரு நடைமுறை, இதுக்கான கட்டணங்களையும் ஆன்லைன் மூலமா செலுத்த முடியும். மூன்றாவது விஷயம் என்னன்னு சொன்னா, ஜனாதிபதி நிதியத்தினுடைய சேவைகளை பிரதேச மட்டத்துக்கு கொண்டு போறது. இதுவரை காலமும் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து யாருக்காவது உதவி வேணும்னு சொன்னா கொழும்புக்கு வந்து மணித்தியால கணக்கா நாள் கணக்கா காத்திருக்க வேண்டியிருக்கும். ஆனா இனி பிரதேச மட்டத்தில் அந்த சேவையை பெற்றுக்கொள்ளலாம் என்ற அடிப்படையில் இந்த 3 திட்டங்களையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்றைக்கு அறிமுகப்படுத்தி வச்சிருக்கிறாரு. இதுல இந்த ஆன்லைன் திட்டம் எப்படி செயற்படுத்தப்படும் சொன்னா, நாங்க எங்கட பிரைவேட் பேங்கா இருக்க முடியும், இல்லாட்டி அரச வங்கியா இருக்க முடியும். அதுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷனை வந்து நாங்க பயன்படுத்துவோம். ஒவ்வொரு வங்கிகளுக்கும் இருக்கிற ஆன்லைன் அப்பை வந்து நாங்க எல்லாரும் பயன்படுத்துவோம். அந்த ஆப் இருக்கிறவர்கள் மட்டும்தான் அரசாங்கத்தினுடைய இந்த Gov.Pay என்றதை பயன்படுத்த முடியும். அரசாங்கம் தனியே இந்த ஒரு அப்ளிகேஷனையும் இதுக்காக பிளே ஸ்டோர்லயோ கூகுள் ஸ்டோர்லயோ எங்கேயுமே கொண்டு வரல. அரசாங்கத்தினுடைய திட்டமா இருந்தாலும் கூட தனியார் அரச வங்கிகள்ல இருக்கிற அந்த பேங்க் ஆன்லைன் பேங்கிங் மூலமா தான் இந்த Gov.Pay என்றதை நாங்க பயன்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்க எங்கட பேங்க் ஆப்பை ஓபன் பண்ணதும், அதை எந்த வங்கியா வேணும்னாலும் இருக்க முடியும், ஆன்லைன் பேங்க் ஆப்பை ஓபன் பண்ணதும் அரசாங்கத்தினுடைய கட்டணங்களை செலுத்துறதுக்காக Gov.Pay என்று சொல்லப்படுற ஒரு பேஜ் வந்து அதுல கொடுக்கப்பட்டிருக்கும். எங்களோட பேங்க் ஆப்ல தான் அரசாங்கத்தினுடைய இந்த திட்டம் உள்ளடக்கப்பட்டிருக்கும். அதுல எங்களுடைய விவரங்களை கொடுத்ததும் அரசாங்கத்துக்கான கட்டணங்களை செலுத்த முடியும். அதுக்கு ஒரு ரிசீட் வந்து உடனடியாக கிடைக்கும். SMS மூலமா கட்டணம் செலுத்தப்பட்டிருக்கிறது என்றது உறுதி செய்யப்படும். இதன் மூலமா லஞ்சம் மோசடி தவிர்க்கப்படும். அரசாங்கத்தினுடைய வருமானம் ஒவ்வொரு நாளும் எந்தெந்த அரச நிறுவனத்துக்கு எவ்வளவு வருமானம் கிடைக்குதுன்றதை உடனடியாகவே கணக்கிட முடியும். இதுவும் இதனுடைய நோக்கம் என்று சொல்லி அரசாங்கம் எதிர்பார்க்குது. ஆனா சில மிக முக்கியமான சேவைகள் வந்து இதுவரைக்கும் உள்ளடக்கப்படலை. இதுவரைக்கும் 16 அரச நிறுவனங்கள் மட்டும் முதல் கட்டமா இதுல உள்ளடக்கப்பட்டிருக்கு. இதுல வந்து இன்னும் ஒரு விஷயம் சொல்லப்படுது, எதிர்வரும் காலங்களில் இது நடைமுறைக்கு வரும், இதுவரைக்கும் கொண்டு வரப்படல. இப்ப நாங்க வந்து எங்களுக்கு போக்குவரத்து விதிமீறல் ஈடுபட்டதுமே தண்டப்பணம் அபராதம் நாங்க செலுத்த வேண்டி இருக்கும். தடகோலை வந்து எங்களுக்கு கொடுக்கப்படும். நார்மல் எல்லாருக்கும் விளங்குற மாதிரி சொல்றதா இருந்தா இதை போஸ்ட் ஆபீஸ்ல போய் செலுத்துற மாதிரியான ஒரு நடைமுறை தான் இன்றைக்கு வரைக்கும் இருக்கு. இதையும் கூட இந்த Gov.Pay என்ற திட்டத்துக்குள்ள கொண்டு வரதுக்கான யோசனை முன்வைக்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் அது உள்ளடக்கப்படலை. எதிர்வரும் நாட்கள்ல சில நேரங்கள் உள்ளடக்கப்படலாம் சொல்லியும் எதிர்பார்க்கப்படுது. தனிய ஒரு அப்ளிகேஷனா இல்லாம எங்களோட வங்கிகள்ல இருக்கிற அப்ளிகேஷன் மூலமா அரசாங்கத்தினுடைய இந்த திட்டம் உள்ளடக்கப்பட்டிருக்கு. இது வந்து பெரிய ஒரு புரட்சிகரமான மாற்றம் சொல்லி சொல்ல முடியாது. ஆனா ஒரு படி வந்து முன்னோக்கி நாங்க நகர்ந்திருக்கிறோம் சொல்லி எடுத்துக்கொள்ள முடியும். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, அண்மை நாட்களா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஆட்சியின் கீழையும் கூட தொடர்ச்சியான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகி வருது. இன்றைக்கு மினுவாங்கொட பிரதேசத்துல மோட்டார் பைக்ல வந்த ரெண்டு அடையாளம் தெரியாத வழக்கமா சொல்லப்படுற மாதிரி மர்ம நபர்கள் ஒரு நபரை துப்பாக்கியால சுட்டு படுகொலை செய்திருக்கிற சம்பவம் பதிவாகி இருக்கு. இந்த மாதிரியான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களை தடுத்து நிறுத்துறதுக்கான ஒரு விசேட வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இன்றைக்கு போலீஸ் ஊடக பேச்சாளர் ஊடகங்களுக்கு சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. வெளிநாடுகள்ல இருக்கிற ரெட் நோட்டீஸ் விடுக்கப்பட்டிருக்கிற நபர்கள் மூலமா தான் சில குற்றச்சம்பவங்கள் இலங்கையில வழிநடத்தப்படுது என்ற குற்றச்சாட்டும் சுமத்தப்பட்டிருந்தது. இந்த மாதிரி இதுவரைக்கும் 65 நபர்களுக்கு, இலங்கையை சேர்ந்தவர்களுக்கு ரெட் நோட்டீஸ் விடுக்கப்பட்டிருக்கு. அந்த ரெட் நோட்டீஸை பயன்படுத்தி கொண்டு 65 பேரையும் உடனடியாக கைது செய்து இலங்கைக்கு கொண்டு வரதுக்கான நடவடிக்கையும் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கான திட்டங்கள் தீட்டப்பட்டிருக்கின்ற மாதிரியான கருத்தும் போலீஸ் ஊடக பேச்சாளரால் இன்னைக்கு சொல்லப்பட்டிருந்தது. இதுக்கு முதல்ல பதிவாகி இருக்கிற சில படுகொலை சம்பவங்களோட தொடர்பு பட்ட மூன்று பிரதானமான சந்தேக நபர்கள் துபாயில இருந்து இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டிருக்கிறாங்க. இல்லாட்டி சிஐடி அதிகாரிகள் துபாய்க்கு போய் அந்த 3 பேரையும் கூட்டி வந்திருக்கிறாங்க. ரெட் நோட்டீஸ் விடுக்கப்பட்ட 3 சந்தேக நபர்கள் துபாய் போலீசார இந்த 3 பேரும் கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு இலங்கையிலிருந்து சிஐடி உறுப்பினர்கள் போய் இன்னைக்கு அந்த 3 பிரதான சந்தேக நபர்களையும் கூட்டி வந்திருக்கிறாங்க. சம்பந்தப்பட்ட போலீஸ் நிலையங்கள்ல அந்த சந்தேக நபர்கள் ஒப்படைக்கப்பட இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இன்னைக்கு பாராளுமன்றத்துல நடந்த 2 மிக முக்கியமான சம்பவங்கள் இருக்கு. தனிநபர் பிரேரணையா பாராளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க ஒரு பிரேரணையை சமர்ப்பிச்சிருந்தார். வரவேற்கப்பட வேண்டிய ஒரு பிரேரணை. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஓய்வூதிய கொடுப்பனவு இனி கிடைக்காது, அதை ரத்து செய்யறதுக்கான பிரேரணை முன்வைக்கப்பட்டிருந்தது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய இதற்கு பதிலா உரையாற்றும் போது சொன்னாங்க, இது எதிர்கட்சி உறுப்பினரால் கொண்டு வரப்பட்டிருக்கிறது, வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஆனா சில உறுப்பினர்களுக்கு வந்து இந்த திட்டம் விளங்காம இல்லாட்டி தங்களுடைய நலனை கருத்துல கொண்டு சில கருத்துக்கள் சொல்லப்படுது. இந்த பிரேரணைக்கு அரசாங்கத்தினுடைய 158 உறுப்பினர்களும், ஒருத்தர் வந்து சபாநாயகர், அப்ப 158 உறுப்பினர்களும் முழுமையான ஆதரவை ஒத்துழைப்பை கொடுப்பாங்கன்னு சொல்லி பிரதமர் ஹரிணி அமரசூரிய இன்னைக்கு சொல்லியிருந்தாங்க. பாராளுமன்றத்தில் இன்றைக்கு பேசப்பட்ட இரண்டாவது மிக முக்கியமான விஷயம், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பாராளுமன்ற உறுப்பினர் இதை முன் வச்சிருந்தார். லசந்த விக்ரமதுங்கவினுடைய மகள் அஹிம்சா விக்ரமதுங்க பிரதமருக்கு ஒரு கடிதத்தை நேற்று அனுப்பியிருந்தாங்க. அந்த கடிதம் சம்பந்தமா இன்னைக்கு பாராளுமன்றத்தில் பேசப்பட்டிருந்தது. ஹரிணி அமரசூரிய சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, அரசாங்கம் எடுக்க முடியுமான எல்லா முயற்சிகளையும் முன்னெடுக்கும், நீதியை நிலைநாட்டுறதுக்கு இந்த முயற்சிகள் முன்னெடுக்கப்படும். ஆனா சட்டமா அதிபர் திணைக்களத்தினுடைய சில செயற்பாடுகள் சம்பந்தமா அதிருப்தி இருக்கு, அது சம்பந்தமா நாங்க மீளாய்வு செய்ய வேண்டிய ஒரு தேவையும் இருக்கு. எதிர்வரும் நாட்கள்ல அது நடக்கும், ஆனா கால அவகாசம் தேவை என்ற மாதிரியான கருத்து இன்றைக்கு பிரதமரால சொல்லப்பட்டிருந்தது. சட்டமாதிபர் திணைக்களமும் இன்றைக்கு பகிரங்கமா, இதுக்கு முதல் அந்த காரணம் தெளிவுபடுத்தப்பட்டிருந்தாலும் இன்றைக்கு பகிரங்கமா வெளிப்படையா ஒரு ஊடக அறிக்கையை வெளியிட்டிருந்தது. ஏன் இந்த 3 சந்தேக நபர்களும் வெளி விடுதலை செய்யப்பட்டாங்கன்றதுக்கான ஒரு அறிக்கையை அது வெளியிடப்பட்டிருந்தது. போதுமான ஆதாரங்கள் சாட்சியங்கள் இல்லைன்ற அடிப்படையில தான் இந்த 3 பேரையும் சட்டம் அதிபர் திணைக்களம் இந்த வழக்குல இருந்து விடுதலை செய்யறதுக்கு நடவடிக்கை எடுத்திருக்குன்னு சொல்லி ஒரு விளக்கம் கொடுக்கப்பட்டு ஊடக அறிக்கை வெளியிடப்பட்டிருந்தது. இந்த சந்திப்பில் நேற்று சட்டமாதிபருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில ஒரு கிட்டத்தட்ட ரகசியமான சந்திப்பு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருந்தது. இதுல நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவும் கலந்து கொண்டிருந்தார். ஹர்ஷன நாணயக்கார இன்றைக்கு ஒரு சிங்கள ஊடகத்துக்கு உள்ள என்ன பேசப்பட்டது என்றதை பற்றின மேலோட்டமான சில விஷயங்களை சொல்லி இருக்கிறார். இப்ப நடத்தப்படுற முன்னெடுக்கப்பட்டு வர சட்ட நடவடிக்கைகளை பற்றி ஜனாதிபதிக்கு தெளிவுபடுத்தப்பட்டிருந்தது. ஆனா ஜனாதிபதியாலேயோ அரசாங்கத்தாலேயோ ஒரு வழக்கு சம்பந்தமா சட்டமாதிபருக்கு ஆலோசனை கொடுக்க முடியாது, அழுத்தம் பிரயோகிக்க முடியாது. ஆனா என்ன நடக்குதுன்னு சொல்லி ஜனாதிபதி கேட்டறிஞ்சு கொண்டார் என்ற மாதிரியான கருத்து சொல்லப்பட்டிருந்தது. சட்டமாதிபரை பதவியிலிருந்து நீக்கிறது சம்பந்தமா இதுல எந்த விதமான கருத்துக்களும் பேசப்படல. அப்படி நீக்கிறதா இருந்தா அதுக்கான ஒரு நடைமுறை இருக்கு என்ற மாதிரியான கருத்தை நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார ஒரு ஊடகத்துக்கு சொல்லியிருக்கிறார். அவரும் சில விஷயங்களை மூடி மறைச்சு சொல்லியிருக்கிறாரு. ஆனா இந்த சந்திப்புல பேசப்பட்ட விஷயங்கள் சம்பந்தமா ஒரு பிரபல ஊடகவியலாளர் இன்றைக்கு ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாரு. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சட்டமாதிபர்கிட்ட கேட்டாராம், இந்த 3 பேரையும் விடுவிக்கிறதுக்கு எதுக்காக எந்த அடிப்படையில தீர்மானம் எடுக்கப்பட்டதுன்னு சொல்லி. இப்ப சட்டமா அதிபர் சொன்ன பதில் என்னன்னு சொன்னா, இந்த 3 பேருக்கும் எதிராக குற்றச்சாட்டுகளை சுமத்தின நபர்களை, சாட்சியங்களை கொடுத்த நபர்களை வந்து அவங்க எங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியாம இருக்கு. இது தவிர அவங்க ஏற்கனவே முன்வச்ச குற்றச்சாட்டுகளையும் தங்களுடைய சாட்சியத்தையும் மீள பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. இதனால சாட்சியம் கிடையாது, அப்ப விடுதலை செய்யறது தவிர வேற வழி கிடையாதுன்னு சொல்லி சட்டமா அதிபர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு சொல்லி இருக்கிறாராம். அப்ப ஜனாதிபதி பதிலுக்கு கேட்ட விஷயம் என்னன்னு சொன்னா, இது எந்த காலகட்டத்தில் இவங்க தங்களுடைய சாட்சியங்களை மீள பெற்றுக்கொண்டாங்கன்றது. சட்டம் அதிபர் சொன்னாராம் 2020 2021ஆம் ஆண்டு காலகட்டம் சொல்லி. அப்ப ஜனாதிபதி அமைச்சரும் ஜனாதிபதியும் உடனடியாக சிரிச்சாங்களாம். என்னன்னு சொன்னா 2020-21 வந்து கோட்டாபய ராஜபக்சவினுடைய ஆட்சி காலம், லசந்த விக்ரமதுங்க படுகொலை செய்தார் சொல்லி குற்றம் சாட்டப்படுறது கோட்டாபய ராஜபக்ச மேல. மிக் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாகவும் அந்த காலகட்டத்தில் பாதுகாப்பு அமைச்சில் நடந்த ஊழல் மோசடிகள் சம்பந்தமாகவும் லசந்த விக்ரமதுங்க எழுதினார். அதுக்கு பிறகுதான் இந்த படுகொலை நடந்ததுன்னு சொல்லி கோட்டாபய ராஜபக்ச மேலதான் குற்றச்சாட்டு சுமத்தப்படுது. ஜனாதிபதியா இருக்கிற அனுரகுமார திசாநாயக்கவும் நேரடியா பகிரங்கமா இதே குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறாரு. அப்ப இந்த கோட்டாபய ராஜபக்ச குற்றச்சாட்டை எதிர்நோக்கி இருக்கிற ஒரு நபரினுடைய ஆட்சி காலகட்டத்துல சாட்சியம் கொடுத்த நபர்கள் தங்களுடைய சாட்சியத்தை மீள பெற்றுக் கொண்டிருக்கிறாங்கன்னு சொன்னா இது ஒரு விதமான அரசியல் தலையீடாதான் இருக்க முடியும். இது கூட உங்களுக்கு விளங்கலையான்ற மாதிரியான ஒரு சிரிப்பா நகைப்புக்குரிய விஷயமா அது இந்த சந்திப்புல இருந்ததுன்னு சொல்லியும் அந்த ஊடகவியலாளர் வெளிப்படுத்தி இருக்கிறார். இதே நேரம் சட்டமாதிபரினுடைய அந்த தீர்மானம் சம்பந்தமா மீளாய்வு செய்யறதுக்கு திங்கட்கிழமை வரைக்கும் கால அவகாசம் கொடுக்கப்பட்டிருக்கு.
அதுக்கு பிறகு சில நேரங்களில் அரசாங்கம் வேற தீர்மானங்களை எடுக்கும் என்ற மாதிரியான ஒரு கருத்தும் சொல்லப்பட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சது. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே நேரம் இன்னைக்கு நாமல் ராஜபக்ச ஊடகங்களுக்கு ஒரு கருத்து சொல்லியிருந்தார். வழக்கமா சொல்ற ஒரு கருத்து தான், அரசாங்கம் தங்களுடைய இயலாமையை மறைச்சு கொள்றதுக்காகத்தான் தொடர்ச்சியாவே ராஜபக்சக்கள் சம்பந்தமா கதைச்சு கொண்டிருக்கு. சுதந்திர தினத்தில் உரையாற்றும் போது மட்டும்தான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ராஜபக்சக்களினுடைய பேரை உச்சரிக்காம இருந்தார். மற்ற எல்லா மேடைகள்ல பேசுற நேரங்களிலையும் ராஜபக்ச ஒரு ராஜபக்சவினுடைய பேரையாவது அனுரகுமார திசாநாயக்கவால உச்சரிக்க முடியாம இருக்கு. தங்களுடைய இயலாமையை காட்டுறதுக்கான ஒரு முயற்சி தான் இது. மஹிந்த ராஜபக்சன்றது வெறும் பேர் கிடையாது, அது ஒரு பிராண்ட். அந்த பிராண்டை அழிக்கிறதுக்கான ஒரு முயற்சியில தான் இந்த அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருக்கு. ஆனால் அந்த பிராண்டை வந்து கடைசி வரைக்கும் அழிக்க முடியாது என்று சொல்லியும் நாமல் ராஜபக்ச இன்றைக்கு ஊடகங்களுக்கு சொன்ன ஒரு கருத்தையும் பார்க்க முடிஞ்சது. நாமல் ராஜபக்சவினுடைய இந்த கருத்தை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.